சுரேஷ் வந்து ஆளுங்கட்சி சேர்ந்தவருங்க, திமுக சேர்ந்தவருங்க. அவர் வந்து ஆளுகளை சேர்த்திட்டு வந்துட்டு இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு கூட அவங்க கூட சேர்ந்து திட்டமிட்டுட்டு அப்பப்போ எல்லாத்தையும் வந்து மிரட்டிட்டு PCR போட்டுருவேன், ஆள் கொண்டு குடி வச்சிருவேன்னு சொல்லி ரொம்ப தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்க.
பொள்ளாச்சி அருகே உள்ள ஆத்து பொள்ளாச்சியில் விவசாயி செந்தில்வேல் மற்றும் அவரது மனைவி காயத்ரி வசித்து வருகின்றனர். இவர்களுக்கும் செந்தில்வேலின் தந்தை விஸ்வநாதனுக்கும் நிலம் தொடர்பான சொத்து பிரச்சினை குறித்து நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திமுக நிர்வாகியான சுரேஷ் என்பவர் அடிக்கடி செந்தில்வேல் மற்றும் காயத்ரி வசிக்கும் தோட்டத்திற்கு சென்று சொத்தை அபகரிக்கும் வகையில் மிரட்டல் விடுத்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. சமீபத்தில் சுரேஷ் அடியாட்களுடன் வந்து தோட்டத்து ஊழியர்களையும் செந்தில்வேல் தம்பதியரையும் மிரட்டியுள்ளார். இதனால் அச்சமடைந்த செந்தில்வேல் குடும்பத்தினரும் தோட்டத்து ஊழியர்களும் பாதுகாப்பு கோரி பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்துள்ளனர். மேலும் சுரேஷ் தங்கள் வீட்டை அபகரிக்க முயற்சித்து வருவதாகவும் பலமுறை காவல்துறையிடம் இதுகுறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர்.
ஆத்து பொள்ளாச்சிங்கன்னா செந்தில் வேலுங்க. இது பூர்வீக சொத்துங்க, எங்கள் சொத்து. எங்கள் அப்பாவுக்கு எங்களுக்கு பிரச்சனை நாடு கோர்ட்டில் முதலே கேஸ் நடந்துருக்குங்க. சொத்தை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நாங்கள் பண்ணியிருந்தோம். கோர்ட் ரெஜிஸ்ட்ரேஷனில் பல கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அதை மீறி தூத்துக்குடி போய் போலியாக டாக்குமெண்ட் தயாரிச்சு வந்து இந்த சொத்தை வேறு ஒருத்தர் பேரில் கிளைம் பண்ணுறாங்க. நாங்கள் தூத்துக்குடி போய் மறுக்காது நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் போலீஸ் சைடில் கொடுக்கலன்னு சொல்லி எங்களுக்கு இஷ்யூ பண்ணி நாங்கள் எல்லா பக்கம் கொடுத்து கேஸ் நடந்துட்டு இருக்குது. இது 2 வருஷமாச்சு இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. சுரேஷ் வந்து ஆளுங்கட்சி சேர்ந்தவருங்க, திமுக சேர்ந்தவருங்க. அவர் வந்து ஆளுகளை சேர்த்திட்டு வந்துட்டு இந்த சொத்தை அபகரிக்கிறதுக்கு கூட அவங்க கூட சேர்ந்து திட்டமிட்டுட்டு அப்பப்போ எல்லாத்தையும் வந்து மிரட்டிட்டு PCR போட்டுருவேன், ஆள் கொண்டு குடி வச்சிருவேன்னு சொல்லி ரொம்ப தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்க. நடுவில் போலீஸ் ஸ்டேஷனில் கூப்பிட்டு 2 பேர்த்தையும் வான் பண்ணாங்க. யார்கிட்ட பொறுப்பு இருக்குதோ அவங்க பார்த்துட்டு இருக்கட்டும், அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, கோர்ட் ஆர்டர் வரைக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லி விட்டாச்சு. மீறி சுரேஷ் அப்பப்போ ஆளுகள் மிரட்டிட்டு இன்றைக்கி 15 பேர்த்து கூப்பிட்டு வந்து தேங்காய் உரன்னு உள்ள வந்து காட்டுக்குள்ளே கேட்டெல்லாம் உடச்சி உள்ளே போய் போயாச்சுங்க. போயிட்டு நாங்கள் வந்து அப்பவும் சொன்னோம், இதுதான் ஸ்டேஷன் நடந்துக்கு எந்த பிரச்சனையும் இது பண்ணாதீங்கன்னு சொன்னோம்.
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஸ்டேஷனில் நடக்கான்னு சொன்னோம். அப்போ உள்ளே வந்து உங்களை கொலை பண்ணி போடுவேன், இது நான் எனக்கு இந்த சொத்து வேணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவை எல்லாம் கூப்பிட்டு வந்து ரொம்ப ரவுஸ் பண்ணுறாருங்க. இது வந்து எங்களுக்கு அது தடுக்க வந்து எங்கள் ஆளுகளும் எங்கள் வீட்டில் எல்லாம் வந்ததுக்கு தகாத வார்த்தையை பேசி அவங்கள அடிக்க போகாமல் வேண்டாத வார்த்தையெல்லாம் பேசினாங்க. என்னென்னு சொல்
இப்போ அது
கோர்ட்டில் தீர்வு வர வரைக்கும் நாங்கள் வந்து எங்கள் பொறுப்பில் தான் இருக்குதுங்க. அதாவது நாங்கள் இருக்க தீர்வானதுக்கப்புறம் யாருக்கு வருது அது கோர்ட்டு முடிவு பண்ணிட்டோம். அது வரைக்கும் இந்த ஆளுங்கட்சிக்காரர் வந்து இப்படி தேவையில்லாமல் வந்து உள்ளே வந்து வந்து ரவுஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது சுரேஷ் வந்து இது 4-5 தடவை ஆச்சுங்க. இது அதோட வந்து சும்மா சும்மா காட்டுக்கு வரோமா, அங்கே ஆளுகள் மட்டும் பிடிக்கும். இது இப்போ 4-5 ஆச்சுங்க.
சொல்லுங்க.
என் பேர் காயத்ரிங்க. ஆத்துப்பொள்ளாச்சியிலேருந்து வரேங்க. எங்களுக்கும் எங்கள் மாமனாருக்கும் குடும்ப சொத்து தகராறு இருந்துகிட்டே இருக்குதுங்க. அந்த கேஸும் கோர்ட்டில் நடந்துகிட்ருக்குதுங்க 3 வருஷமாக. இப்போ புதுசாக வந்து சேரன் நகரை சேர்ந்த சுரேஷ் அப்படிங்கிறவர் வந்து அடிக்கொருக்க எங்களை கூப்பிட்டு இது காட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டுங்க. சொத்து வந்து சொத்து எங்களுது, நீ வெளியே போ வெளியே போன்னு சொல்லி மிரட்டுறாருங்க. இன்றைக்கும் 15 ஆளுகளோடு வந்து அத்துமீறி பூட்டை உடச்சிட்டு உள்ளே வந்து தேங்காய் ஓட்டார்.
தேங்காய் ஓட்டம்
நாங்கள் கேட்டதுக்கு பொம்பளைகளை எங்கள் கூட இருந்தவங்களையெல்லாம் தகாத வார்த்தையில் பேசிட்டு கணவரை கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி எங்களை மிரட்டி அச்சுறுத்துறாரு.
கணவர்.